ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா இட்லி உப்புமா செய்ய போகிறேன்ப்பா. இட்லி உப்புமாவுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இட்லி உளுத்தி வச்சுருக்கேன். இட்லியோடு சேர்த்து உளுத்தி வச்ச இட்லியோட ரவை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், சும்மா துளியோண்டு. அதோடு சேர்த்து கொஞ்சமாக உப்பு தூவி விட்டுக்கலாம். செய்முறை பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி வச்சுட்டேன். வடைச்சட்டி வச்சு சூடு ஏறிடுச்சு நல்லா. இப்போ இதை எண்ணெய் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்குங்கப்பா. எண்ணெய் சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு சாமி. கடலப்பருப்பு இருந்துச்சா சாரி, கடுகு போட்டுக்கலாம். இந்த கடலப்பருப்பு ஞாபகமே தான் வருது. அடுத்து வந்து இந்த கருவேப்பிலை வந்து எண்ணெயில் பொரியணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அடுத்தது பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் நேரம் வதங்கினோடனே கடலப்பருப்பு போட்டுக்கலாம். ஏன் கடலப்பருப்பு ஃபஸ்ட்லேயே கொட்டினா வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வணங்குற வரலையும் கடலப்பருப்பு கொஞ்சம் கருப்பாக போயிடுது இல்லையா, அதனால தான் நான் இப்போ பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் நேரம் வணங்குனதுக்கப்புறம் கடலப்பருப்பு போடுறேன். அடுத்து வெங்காயம் கொட்டிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது என்ன பண்ணுறோம், இந்த இட்லி ஊற்று வச்சு அதில் உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டோம் இல்லையா, அதில் போட்டுடலாம். செல்லு ஒரு கையால் பிடிச்சிட்டு ஒரு கையில் செய்யவும் எடுக்க முடியல. இதில் எப்படின்னா லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம், பிடிக்காம வரும். ஈரத்தட்டிலே இப்போ இதெல்லாம் பிடிச்சிட்டு வருது. லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம், பிடிக்காம வரும். ஏன் சங்கு புரியல. இதில் நீங்கள் மல்லித்தழை வேணுனாலும் போட்டுக்கலாம், புதினா வேணுனாலும் போட்டுக்கலாம். எது போட்டாலும் நல்ல மணமாக இருக்கும். நான் அதெல்லாம் போட மாட்டேன். அவ்வளோதான், சூப்பரான ஒரு இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வணங்கணும். இந்த சொய்யின்னு வருது பார்த்தீங்களா சத்தம், அது கொஞ்சம் அடங்குற வரையும் நல்லா வணங்குதுன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க யாருக்காவது ரீச் ஆகல, அது நிறைய பேருக்கு ரீச் ஆகலையாட்டுங்குது இட்லி உப்புமா வீடியோ. இது யாராவது புதுசாக நண்பர்கள் பார்ப்பாங்கள்ல. இப்போ நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ இருக்குது, அதை போய் பார்க்குறாங்களா என்னன்னு தெரியாது. இந்த வீடியோ போட்டதுக்கப்புறமும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க இந்த வீடியோ பார்ப்பாங்க. ஏற்கனவே பார்த்தவங்க தள்ளி விட்டு போயிடுவாங்க. புதுசாக பார்க்குறவங்க பாருங்கள், இதேமாரி ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அந்த சத்தம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அடங்கியிருக்கு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கு இட்லி உப்புமா. சும்மா ஒரு 5 நிமிஷமாவது வணக்கணும். அடி பிடிக்க பிடிச்சா போதும். அந்த அடி இதை பிடிச்சதுன்னா நல்லா சுரண்டு இந்த இதெல்லாம் சுரண்டி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டு வரும். அவ்வளோதான்ப்பா, சூப்பரான ஒரு இட்லி உப்புமா ரெடி. செம்மையாக இருக்கும், செஞ்சு சாப்பிடுங்க. இட்லி மீந்துச்சுனாக்கா வேஸ்ட்டாக வெளியே கொட்டுருவாங்க சில பேர், அதுமாரி கொட்டாதீங்க. உப்புமா செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பாய்ப்பா.